ଆଦରଣୀୟ ବନ୍ଧୁଗଣ ନମସ୍କାର। ଆମ ବୋଲେରୋ ଅଛି, ଆଶା କରୁଛି ଆପଣମାନେ ବି ବୋଲେରୋ ଥିବ। ଆଜି ୱେନେସଡେ। ଆମ ଭୁବନେଶ୍ୱରରେ ଟିକେ କାମ ଅଛି, ଭାଇନଗରକୁ ଯିବା ପାଇଁ ଆମ ଦି ଜଣ ବାହାରୁଛନ୍ତି। ପିଲାମାନେ ସବୁ ଗାଁରେ ଅଛନ୍ତି। நாங்கள் ரெண்டு பேரும் இன்னைக்கு புவனேஸ்வரில் காருக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்தது. சரி கார் சர்வீஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு போனோம். போகிற வழியில் வந்து இது ஊரில் வந்து ஒரு பர்த்டே செலிப்ரேட் பண்ணின்னு இருக்காங்க. பர்த்டேக்காக அழகாக அந்த பந்தல் போட்டிருந்தாங்க. சரி அதை நான் வீடியோ எடுக்கலான்னு. இது வந்து T-bridge. நான் சொன்னல சிங்கநாதர் கோவில் இருக்கு அங்கே போகிறதுல இங்கே ஒரிசாலேயே இருக்கிற ரொம்ப லாங்கஸ்ட் பிரிட்ஜு தான். அந்த வழியாக தான் நாங்கள் கிராஸ் பண்ணி போவோம். அன்னைக்கு நான் எடுக்கும்போது வந்து கொஞ்சம் தண்ணி கம்மியாக இருந்தது. இன்னைக்கு வந்து ஃபுல்லாகவே தண்ணி நிறைய இருக்கிற மாதிரி இருக்கு. இது வந்து ஒரிசால வந்து எங்களோட ஹோட்டல் ஒன்று இருக்குது, தக்ஷன் டெலிகேசி அப்படின்னு சொல்லிட்டு. மார்னிங் வந்து தோசை, இட்லி, நம்ம சென்னையில் என்னென்ன கிடைக்குமோ தம் பிரியாணி அது எல்லாமே அங்கே வந்து சேல்ஸ் பண்ணின்னு இருக்கோம். எங்கள் அக்காவும் மாமாவும் தான் பார்த்துக்கிறாங்க. அக்கா மாமானா என்னோட நாத்தனாரும் அவங்க வீட்டுக்காரும். ஃபுல் ஹோட்டல் அவங்க தான் ஃபுல்லாக எல்லாமே அவங்களோட ஹோட்டல் அவங்க தான் மெயின்டைன் பண்ணின்னு இருக்காங்க. நம்ம சமோசா வந்து த இங்கே சென்னையில் வந்து உருளைக்கிழங்கு எல்லாம் மசாலா போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி தானே உள்ளே வைப்போம். ஆனால் இங்கே ஒரிசால வந்து இது சமோசா வந்து சிங்கடா அப்படின்னு சொல்லுவாங்க. அது உள்ள வந்து உருளைக்கிழங்கு சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கோம். அது கூட வந்துட்டு வேர்க்கடலை இருக்குல்ல, அதை ஃப்ரை பண்ணி போடுவாங்க. ஆனால் நீங்கள் உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா தோல் எடுக்காமல் தனித்தனியாக தான் இருக்கும். அது மசாலா போட்டு மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்காது. இங்கே வந்து இந்த மாதிரி இருக்க சமோசா தான் எல்லாருக்கும் பிடிக்கும். அதுதான் அவர் பண்ணின்னு இருக்காரு. சரி நம்மளோட சமோசா இங்கே வேற மாதிரி இருக்கும், இங்கே கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும்ல, அதனால தான் அதை காட்டுறதுக்காக நான் இந்த வீடியோ எடுத்தேன். ମୁଁ କ'ଣ କହୁଛି ନା, ଆମ ତାମିଲନାଡ଼ୁରେ ସମୋସା କରିବା ଟାଇମ୍ରେ ଆଳୁ ଭଲ ସିଝେଇକି ତାପରେ ସେଇଟା ହଳଦୀ ସବୁ ପକେଇକି ସେ ଭିତରେ ମସଲା ସବୁ ପକେଇକି ମିକ୍ସ କରିକି ତାପରେ ସେ ସମୋସା ଭିତରେ ରଖିକି ସମୋସା କରିବ। ଆମ ଓଡ଼ିଶାରେ ସେ ସମୋସା ନା ଖାଲି ଆଳୁ ଫ୍ରାଏ କରିକି ତାପରେ ସେ ଭିତରେ ବାଦାମ ଟିକେ ପକେଇକି ରଖୁଛୁ ନା। ଏ ଏ ଜାଗା ନା ଆମ ହୋଟେଲ ବାଡ଼ମ୍ବାର ଅଛି। ତାମିଲନାଡ଼ୁରେ କ'ଣ କ'ଣ ଡିଶ୍ ମିଳିବ ନା, ଇଡଲି, ଦୋସା, ଚଟନି, ସାମ୍ବାର ସବୁ ସକାଳେ ଟିଫିନ୍। ଆଉ ଆଫ୍ଟରନୁନ୍ ନା ଦମ୍ ବିରିୟାନୀ ରହିବ। ଇଭିନିଂରେ ମ୍ୟାକ୍ସିମମ୍ ଟିଫିନରେ ଫୁଲ୍ ବଡ଼ା, ସାମ୍ବାର, ଚଟନି ସବୁ ତାମିଲନାଡ଼ୁରେ କେମିତି କରୁଛି ସେମିତି ଷ୍ଟାଇଲରେ ସବୁ ମର୍ଣ୍ଣିଂ ଟିଫିନ୍ ରେଡ଼ି କରୁଛନ୍ତି ଆମେ। ଏଇଟା ସମୋସା କରିବା ପାଇଁ ସମୋସା ନା ଆମ ଟିକେ ଡିଫରେଣ୍ଟ କରିବ ତାମିଲନାଡ଼ୁରେ, ଏଇଟା ଟିକେ ଡିଫରେଣ୍ଟ। ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ସେଇଟା। இது வந்து நாங்கள் பு புவனேஸ்வர் கிளம்புறதுக்கு முன்னாடி ஹோட்டலில் அக்கா வந்து இங்கே பண்ணின்னு இருந்தாங்க. அக்கா தான் ஃபுல்லாகவே எல்லாம். அக்கானா நாத்தனாருக்கு வந்து இங்கே ஒரிசால வந்து அப்பான்னு சொல்லுவோம். அப்பா தான் ஃபுல்லாக எல்லாம் மெயின்டைன் பண்ணின்னு இருக்காங்க. அவங்களோட ஊர் வந்து மேரேஜ் பண்ணி கொடுத்தது வந்து கோராபுட். இங்கே அவங்களோட ஒரே பொண்ணு குஷி அப்படின்னு சொல்லிட்டு அவள் இங்கே படிக்கிறதுக்கு வந்திருக்கிறதால அவளுக்காக அவங்க ஃபுல்லாகவே ஒரே பொண்ணுன்றதால அவள் அப்பப்போ அவளை பார்க்கணும், கூடவே இருக்கணுன்றதுக்காக அவங்க அங்கேருந்து இங்கே ஊருக்கு ஷிஃப்ட் ஆகி வந்திருக்காங்க. வந்துட்டு இந்த ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணின்னு இருக்காங்க. இந்த ஹோட்டல் பற்றி நான் சொல்லி ஆகணும். இது நான் ஒரியாலேயே சொல்கிறேன், தமிழில் சொல்கிறத விட.
இது ଭୁବନେଶ୍ୱର ଆମ ଯିବା ରାସ୍ତାରେ ଅଛି ନା, କଟକ ଯିବା ରାସ୍ତାରେ ନାନା ହୋଟେଲ। ଏଇଠି ତ ମଟନ ବେଶୀ ଫେମସ୍ କହିକି ସବୁ କହୁଛନ୍ତି। ଆଉ ଆମ ଭୁବନେଶ୍ୱର ଯିବା ଟାଇମରେ ଏ ହୋଟେଲ ଦେଖନ୍ତୁ, ଖାଲି ଗୋଟେ ଗଛ ତଳକୁ ଗୋଟେ ଛାୟାର ଅଛି ନା, ସେ ହୋଟେଲର ବୋର୍ଡ କିଛି ନାହିଁ। ଭିତରେ ନା ବସିବା ପାଇଁ ବି କିଛି ଫେସିଲିଟିସ୍ ନାହିଁ। ଏମିତି ଲୋକ ନା ଆଉ ମ୍ୟାରେଜରେ ଗୋଟେ ଖାଇବା ଟାଇମରେ ଆଉ ଗୋଟେ ଲୋକ ୱେଟ୍ କରିବ ନା, ସେମିତି ୱେଟ୍ କରୁଛନ୍ତି। ଏମିତି କଣ ଟେଷ୍ଟ ଅଛି, ଟିକେ ଆମେ ଯାଇକି ଖାଇକି ଦେଖିବ କହିକି ଆମେ ଅର୍ଡର କରିକି ଗୋଟେ ମିଲ୍ସ ଟୁ ହଣ୍ଡ୍ରେଡ ରୁପିସ୍। ଏତେ ରଶରେ ବସିବା ପାଇଁ ବି ଜାଗା ନାହିଁ, ଫିର ବି ଗୋଟେ ସିଟ୍ ଧରିକି ଆମେ ବସୁଛି ଏ ଭିଡ଼ିଓ ଅପଲୋଡ କରିବା ପାଇଁ। ଫାର୍ଷ୍ଟ ଟିକେ ଭାତ ନେଇକି ଆସୁଛନ୍ତି, ତାପରେ ସାଇଡରେ ଟିକେ ଶାଗ, ଆଳୁ, ଡାଲି ପକେଇକି ସେ ଉପରେ ମଟନର ଝୋଳ ପକେଇଦେଲା। ପକେଇକି ସେ ଟିକେ ସେ ସାଇଡରେ ଅଛି ନା ଏଇଟା ମଟନ, ଏ ସବୁ ମିଶିକି ଟୁ ହଣ୍ଡ୍ରେଡ ରୁପିସ୍। ଲୋକ ଏତେ ଲାଇନରେ ଠିଆ ହେଇକି ୱେଟ୍ କରିକି ଖାଉଛି, ଏତେ ବଢିଆ ଟେଷ୍ଟ ରହିବ କହିକି ଭାବିକି ମୁଁ ଆମ ଖାଇବା ପାଇଁ ବସିଲା। ଏତେ ଭଲ ନାହିଁ ଟେଷ୍ଟ, ଆଉ ଟିକେ ବି ଡିଫରେଣ୍ଟ ନାହିଁ, କିଛି ନାହିଁ। ଏତିକି ଭାତ ଟୁ ହଣ୍ଡ୍ରେଡ ରୁପିସ୍, ଟିକେ ବି ନିଟନେସ୍ ନାହିଁ, କିଛି ହାଇଜିନ୍ ନାହିଁ। ଭିତରେ ଦେଖିବ ତ ନା ହାତ ଧୋଇବା ପାଇଁ ବି ଜାଗା ନାହିଁ। ଲୋକ ରୋଡ ସାଇଡରେ ଏତେ ଗାଡି ରଖିକି ଏମିତି ଖାଉଛନ୍ତି, ଏତେ ଟେଷ୍ଟ ବି ଡିଫରେଣ୍ଟ ନାହିଁ। ଫିର ବି କଣ ଗୋଟେ ତାଙ୍କ ଲକ୍ ଅଛି କହିକି ମୁଁ ଭାବୁଛି। କଣ ପାଇଁ ନା ଏମିତି ଏତିକି ଜାଗାରେ କିଛି ଫେସିଲିଟିସ୍ ନାହିଁ, ଫିର ବି ଲୋକ ଖାଇବା ପାଇଁ ଏତେ ଲାଇନରେ ଠିଆ ହେଇକି ଖାଉଛନ୍ତି। ଟେଷ୍ଟ ବି କିଛି ଡିଫରେଣ୍ଟ ନାହିଁ। ପାଖରେ ସବୁ ବେଶୀ ହୋଟେଲ ଅଛି, ସେ ହୋଟେଲ ସବୁ ଗାଲି ଅଛି। ଆଉ ବେଶୀ ଡିଫରେଣ୍ଟରେ ଖାଇବା ପାଇଁ ଠିକ ଅଛି, ଏମିତି ଦେଶୀ ଟାଇପର ଅଛି, ଖାଇବା ପାଇଁ ଡିଫରେଣ୍ଟ ଅଛି କହିକି ଭାବିବ ନା, ସେଇ ସେମିତି ଟେଷ୍ଟ ବି ନାହିଁ, ନର୍ମାଲ ସେଇଟା। ଆଉ ଆମ ବାଇନାଗରକୁ ଆସୁଛି। ବାଇନାଗର ଫ୍ରଣ୍ଟରେ ନା ଫୁଲ ଫୁଲ ସବୁ ରଖିକି ଏତେ ସୁନ୍ଦର ସଜେଇକି ରଖୁଛନ୍ତି। இது வந்து நம்ம ஊர்ல கரிசலாங்கண்ணின்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் வீட்டு வாசல் ஃபுல்லாவே இருக்கு கரிசலாங்கண்ணி. எங்க பார்த்தாலும் ஃபுல்லா செடி மட்டும்தான், வெறும் ஃப்ளவர்ஸ் மட்டும்தான். இப்போ ஒரிசால வந்து இது வந்து பனி சீசன்ன்றதால எல்லா செடியுமே ரொம்ப கிரீனா இருக்கும். இந்த வீட்டுல வந்து ஃபுல்லாவே வந்து terracotta painting பண்ணிருப்பாங்க. அந்த பெயிண்டிங் வந்து பாக்குறதுக்கு வந்து ஒரிசால வந்து இது ட்ரெடிஷ்னல் பெயிண்டிங்னு சொல்லுவாங்க. வா வீட்டு முன்னாடியும் வீட்டுக்குள்ள எல்லா இடத்துலயுமே அந்த பெயிண்டிங் மட்டும் தான் இருக்கும் இங்க. இது உள்ள போற வழி. இந்த கரிசலா ଏ ଗଛ ନା ଆମ தமிழ்நாட்டுல କଣ କହିବ, கரிசலாங்கண்ணி ଗଛ କହିବ। ଚୁଟି ହେୟାର ଗ୍ରୋଥ ପାଇଁ ଏ ଗଛ ପତ୍ର ୟୁଜ କରିବ। ଏ ପତ୍ର ଟିକେ ଜୁସ୍ କାଢିକି ସେଇଟା ଚୁଟି ପାଇଁ ୟୁଜ କରିବ ନା, ହେୟାର ଭଲ ଗ୍ରୋଥ ରହିବ ସେଇଟା ପାଇଁ। ଘର ଭିତରେ ସବ ଜାଗାରେ ନା ବାଇନା ନା ସେ terracotta painting କରିକି ରଖୁଛନ୍ତି। ସବୁ ଜାଗାରେ ଫୁଲ ନ୍ୟାଚୁରାଲ। ଷ୍ଟେପ୍ସ ପାଖକୁ ଯିବା ଟାଇମରେ ବି ସବୁଥିରେ ଗୋଟେ ଗୋଟେ ଜାଗାରେ ତାଙ୍କ ଫୁଲ ଟେରେସ୍ ଉପରେ ନା ଏମିତି ଡେକୋରେସନ କରିକି ବର୍ଡ ସବ୍ ଏ ସବ୍ ଓରିଜିନାଲ ନାହିଁ, ଆର୍ଟିଫିସିଆଲ, ଫିର ବି ଦେଖିବା ପାଇଁ ଏତେ ସୁନ୍ଦର ଅଛି। ପେଣ୍ଟିଂ ଦେଖନ୍ତୁ। ଆଉ କଣ କଣ ମଡର୍ନ ଆର୍ଟ ଆସିଗଲା, ଆଉ କଣ କଣ କଲର ସବୁ ଅଛି, ଫିର ବି ଟ୍ରେଡିସନାଲ ଟିକେ ଫଲୋ କରିବା ପାଇଁ ଏତେ ସୁନ୍ଦର ପେଣ୍ଟିଂ କରିକି ରଖୁଛନ୍ତି।
இது இந்த பெயிண்டிங் எல்லாமே வந்து ஒரிசால வந்து அரிசி மாவுல கூட கோலம் போடுவாங்க. இப்போ எல்லாமே எவ்வளோ மாடர்ன் ஆர்ட்டெல்லாம் வந்துச்சு. இருந்தாலும் அந்த ட்ரெடிஷ்னலாக இருக்கிறத வந்து வீட்டில் வரைஞ்சி அந்த சைடில் ஃபுல்லாக வைக்கிறது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் தாட் மாதிரி இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது. அவங்க ஃபார்ம் ஹவுஸில் பார்க்கும்போது இது வந்து ஃபுல்லாகவே புதினா இலை, புதினா ஃபுல், கொத்தமல்லி கொத்தமல்லி ஃபுல்லாக நிறைய போட்டிருந்தாங்க. இது வந்து தேசி முள்ளங்கின்னு சொல்லுவாங்களா, அது சின்ன சின்ன முள்ளங்கி அதுவும் வச்சுருந்தாங்க. நாட்டு கோழி, நாட்டு மாடு எல்லாமே பார்க்கறதுக்கு வந்து நம்ம மிஷின் லைஃப்ல ஓடிட்டு ஃபுல்லாக க்ரீனரி மட்டுமே பார்க்குற மாதிரி இருந்தது எல்லாமே. நம்ம சொந்த ஊர்ல வந்து நம்ம எங்க இருக்கிறோமோ அந்த மெட்ரோ சிட்டில எவ்வளோதான் இடத்துல இருந்தாலும் ஃபோனு எல்லாமே ஃபுல்லாக கவர் பண்ணி இருக்கிற போது எப்பாவது ஒரு வாட்டி நம்ம ஊருக்கு வரும்போது நம்ம ஊர்ல இதை மாதிரி நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு எல்லாமே வளர்க்குறதுக்கு அந்த இடம் எல்லாமே இருக்கும்போது பார்க்கவே பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். எல்லாருக்கும் ஒரு ஒரு ட்ரீம் ஹவுஸ் இருக்கும். எங்களுக்கு வந்து மேக்சிமம் இந்த மாதிரி ஒரு ஃபார்ம் ஹவுஸு, செடி எல்லாம் இருக்கணும், அது கூட விளையாடுறது. வீட்டுக்குள்ளவே வந்து ஃபுல்லாகவே எல்லாமே இந்த terracotta painting தான். வீட்டில் அந்த வாசல் சுற்றி வாசல், அப்புறம் ஒவ்வொரு டோர் சைட்லேயும் அந்த பெயிண்டிங் மட்டும். மற்ற பெயிண்டிங் எதுவும் மாடர்ன் ஆர்ட் பண்ணாமல் எதுவுமே இது பண்ணாமல் சிம்பிளாக அந்த பெயிண்டிங் மட்டும் இருக்கும்போது நல்லா இருந்தது. இது வந்து நம்ம ஊரில் வந்து நூக்கல்னு சொல்லுவாங்க. ஒரிசால வந்து கரெக்டாக ப்ரொனன்சியேஷன் ஒரிசால ஜானி கொண்டா பால ஃபுல்லகோபியோ கோணம் அது வந்து அங்கே பண்ணாங்க. வா பௌஜ வந்து அந்த குழம்பு எப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம நான் இது வரைக்கும் இந்த நூக்கல் வந்து நான் சாப்பிட்டதே இல்லை. குக்கரில் வந்து மஸ்டர்ட் ஆயில் போட்டுட்டு மஸ்டர்ட் ஆயிலுக்கு அப்புறம் கொஞ்சம் கடுகு போட்டாங்க, கொஞ்சம் ஜீரகம், நல்லா ஒரு பெரிய வெங்காயம். ஆல்ரெடி அந்த நூக்குள் வந்து சின்ன சின்னதாக அந்த தோலெல்லாம் எடுத்துட்டு கட் பண்ணி வச்சாச்சு. ஒரு பெரிய வெங்காயம் போட்டுட்டு வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆன உடனே இஞ்சி பூண்டு போட்டாங்க. இஞ்சி பூண்டில் வந்து அவங்க ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டில் வந்து ரெட் சில்லியும் போட்டு கிரைண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ரெட் சில்லியும் கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கிறதால அதோட கலர் நல்லா வரும். ஏன் நான் வந்து ரெட் லிச்சி ரெட் சில்லி போட்டு கிரைண்ட் பண்ண மாட்டேன். ஆனால் இது ஒரு டிப்ஸ் இன்னைக்கு, இது லெசனு. ரெட் சில்லி போட்டு கிரைண்ட் பண்ணால் குழம்போட கலர் நல்லா வரும் அப்படின்னு சொல்லிட்டு. எந்த சாமான் வாங்கின்னு வந்தாலும் உடனே அப்பப்போ அதுக்குண்டான பாக்ஸில் போட்டுட்டு நல்லா நீட் அண்ட் க்ளீனாக ஒரு இடத்துல எடுத்து வச்சிடுறாங்க. கிச்சன் ரூம் பார்க்கறதுக்கும் நம்ம கிச்சன் ரூம் வந்து பார்க்கறதுக்கே ஒரு இடம் ஃபுல்லாக காலியாக இருந்தால் நம்மளுக்கு அங்கே குக் பண்ணவே பிடிக்கும்ல. அந்த மாதிரி ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு டப்பா மாதிரி வச்சு அங்கே பிக் பாஸ்கெட்டில் ஆர்டர் பண்ண சாமான் வரும்போது எல்லாமே அது அது போட்டுட்டு அந்தந்த பாக்ஸில் கரெக்டாக நீட் அண்ட் க்ளீனாக வச்சுருந்தாங்க. அப்போ கிச்சன் ரூம் வந்து அவங்களது ஓப்பன் பேஸ் கிச்சன் ரூம் தான், பார்க்கறதுக்கும் ரொம்ப நல்லா இருந்தது. இன்கேஸ் ஹாலில் ஏதாவது ஒரு ஒரு கெஸ்ட் வந்தாங்கன்னா அங்கேருந்து பார்க்கும்போது நம்ம கிச்சன் ரூம் வந்து நீட்டாக இருக்கிற மாதிரி இருந்தது. ஏன்னா அது அது அந்தந்த டப்பாவில் வச்சு அப்போவே அந்த டைமே வச்சுட்டு அது கரெக்டாக அதை சைட் பண்ணி வச்சதால ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருந்தது. இப்போ வந்து இஞ்சி பூண்டு அது கூட போட்டாங்க. இஞ்சி பூ.
ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஆல்ரெடி இஞ்சி பூண்டுலேயே காஞ்ச மிளகா போட்டிருக்கிறதால ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள், ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா போட்டாங்க. ஆல்ரெடி நார்மலாகவே ஒரிசால வந்து ஜீரக பொடி வந்து நிறைய யூஸ் பண்ணுவாங்க. ஜீரக பொடி போட்டாங்க. அப்புறம் தனியா பவுட்ரு, மஞ்சத்தூள் எல்லாமே போட்டுட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அந்த நூக்குள் இருக்குல்ல, அதை கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த நூக்குள் வந்து நம்ம சென்னையில் பார்க்கும்போது கொஞ்சம் வேற கலராக இருக்கும், சின்ன சின்னதாக இருக்கும். இப்போ ஒரிசால சீசன்றதால அது நல்லா பெருசாக வருது. இந்த டைம் மட்டும்தான் நவம்பர் டிசம்பரில் தான் வரும். அது எப்போ சீசனுக்கு என்னென்ன வெஜிடபிள் வருதோ மேக்சிமம் அதை யூஸ் பண்ணி எல்லா டிஷ்ஷும் பண்ணுறாங்க. ஏன்னா மற்ற டைமில் அது கிடைக்காது. சென்னையில் வந்து எப்பவுமே எல்லா வெஜிடபிளும் கிடைக்கும். ஏன்னா அது ஹைப்ரிட். இங்கே நேச்சுரலாக இருக்கிறதால, கொஞ்சம் ஆர்கானிக்காக இருக்கிறதால அந்த சீசனுக்கு வர வெஜிடபிள் மேக்ஸிமம் ப்ரிப்பேர் பண்ணி செய்கிறாங்க. ஒரு தக்காளி கட் பண்ணி போட்டிருக்காங்க. கட் கட் பண்ணி போட்டுட்டு அந்த மசாலா கூட எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. நான் இந்த வெஜிடபிள் இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லை. மேக்ஸிமம் ஹோட்டலில் சாம்பார் கூட ஏதாவது மிக்ஸ் பண்ணி போட்டிருந்தா இந்த வெஜிடபிள் நான் சாப்பிட்ருப்பேன். ஆனால் அவங்க செஞ்சதை பார்த்துட்டு மேக் இதை வந்து நெக்ஸ்ட் டைம் நானும் ஊரில் ட்ரை பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. இது அவங்க வீட்டோட ஹால். இது வீட்டில் வந்துட்டு அவங்க தாத்தா பாட்டி இறந்தவங்களோட ஃபுல் சிலை வந்து பெருசாக வச்சுருக்காங்க. கிச்சன் ரூம் ஃபுல்லாகவே நீட் அண்ட் க்ளீன். ஒவ்வொரு பொருளும் வந்து அந்த டவல் வைக்கிற இடம் கூட, ஸ்டாண்டு கூட ஒரு பொம்மையை வந்து அவங்க அம்மாவே ரெடி பண்ணி அழகாக டிசைனாக வச்சுருக்காங்க. ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயமும் வந்து இது டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. நம்ம வீட்டுக்குள்ளே போகும்போது டிவி ஆன் பண்ணவே இல்லை. மேக்ஸிமம் இருக்கிற ஹாலில் இருக்க எல்லா பொருளுமே என்ஜாய் பண்ணி பார்க்குற டைம் நல்லா இருந்தது. நூக்குள் கட் பண்ணது ஃபுல்லாக போட்டாச்சு. அதுக்கு தேவையான உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரில் வந்து மேக்ஸிமம் ரெண்டு விசில் விட்டாவே இந்த குழம்பு மாதிரி இல்லை, இது செம்மி கிரேவி மாதிரி இருந்தது. அது ரெடி ஆகிடும். நீங்கள் ரொட்டி கூடவோ இல்லைன்னா தோசை கூட சாப்பிடும் போதோ இல்லை சாம்பார் ஏதாவது சைடிஷ் வச்சு சாப்பிடும் போதோ நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அது செய்யறதுக்கு முன்னாடியே அவங்க பண்ணும்போது ஒரு மசாலா போட்டாங்கன்னா வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவாங்க. ஒரு சில மேக்ஸிமம் அது மாதிரி பண்ணுவாங்க. நீங்கள் சிக்கன் பண்ணும்போதும் சரி, சிக்கன் கோசா பண்ணும்போதும் அது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுவாங்க. மசாலா மிக்ஸ் பண்ணிட்டு, சரி குக்கரில் வைக்கிறோமே மிஸ் ஆகுது, மிக்ஸ் ஆகிடும் அப்படின்றதுல அந்த மசாலா ஃபுல்லாக மிக்ஸ் ஆகுற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் குக்கர் மூடிட்டாங்க. ரெண்டு விசில் வர வரைக்கும் விட்டுட்டு இந்த மாதிரி தான் கரெக்டாக செம்மி கிரேவி. ஆனால் அது சாப்பிட்றதுக்கு வந்து அந்த நூக்குள் வந்து ஃபுல்லாக சாஃப்டாகிட்டு இருந்தது. டேஸ்டியும் ரொம்ப நல்லா இருந்தது. நாங்கள் அது சாப்பிட்றதுக்கு முன்னாடி கிளம்பியாச்சு. ஏன்னா அதுக்கப்புறம் நாங்கள் கட்டாக் போயிட்டு எங்களுக்கு கொஞ்சம் வேலை இருந்தது, ஹோட்டலோட திங்ஸ் எல்லாம் வாங்குறதுக்காக. இது நைட்டில் ரிட்டர்ன் வரும்போது வந்து ஊருக்கு நாங்கள் ரிட்டர்ன் வந்துன்னு இருக்கோம். நான் ஒவ்வொரு புது வகை எந்த வீடு பார்த்தாலும் சரி, எது பார்த்தாலும் நான் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட சேனல் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணோன்னா நீங்கள் கமெண்ட்டில் சொன்னீங்களன்னாவும் நான் அதை திரும்ப ட்ரை பண்ணுவேன்.